360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வைகாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இப்போ இங்கே கோச்சாரத்தில் மகர ராசி உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு கோச்சாரத்தில் 5ல் இருக்கார். ஆக 5ஆம் இடம் உங்களை அறியாத வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது இருக்குது. இந்த மாதம் என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டும் உங்கள் வீட்டுக்கு நிறையா வருவாங்க. இது எல்லாமே நடக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாருக்கெல்லாம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் இது வரைக்கும் நடக்காமல் இருந்ததோ கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லது மற்ற மற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது கையில் பணம் இருக்குது, தனம் இருக்குது, பட் பெரிய லெவலில் நீங்கள் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் நிறைய செலவு பண்ணுவீங்க. பணத்தை நீங்கள் சேமிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு. ஏன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு உடல் உழைப்பு இல்லை அப்படிங்கிறத தான் கிரகம் காமிக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கோச்சாரத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் கூட உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார் சூரியன் சாரத்தில். ஆக உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா இல்லை. அதனால் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எந்த காரியம் பண்ண வேண்டாம். லைஃப்பில் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்னவோ அதை மட்டும் ரொட்டீனாக இந்த மாதம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு புதிய முயற்சிகள் எதுலையும் ஈடுபட்டுறாதீங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இறுதி வெற்றி உங்களுக்கு இல்லை. ஆகையினால அந்த விஷயத்தில் கவனம். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் ஏதாவது சாதகமாக வருமா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. எதிர்பார்க்காத செய்திகளும் சுமாராகவே இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம், அல்லது நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான காலம், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பொருளாதார விஷயத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாரையும் நம்பணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்காக நம்பாமல் இருக்கணுங்கிற சூழ்நிலை இல்லை. அதனால் எல்லாருடையும் சுமூகமான ஒரு உறவுகளை டெவலப் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரர்கள் இருந்தால் அவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
அது மட்டும் இல்லை, நெருங்கிய உறவினர்களாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எப்படி இருக்குது, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். பரவாயில்ல, உங்களுக்கு நல்ல அறிவு, ஆற்றல், நீங்கள் இன்டெலிஜென்ட்டாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா சேல்ஸ் அதிகமாக இருக்குது, லாபம் கம்மியாக இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே தான். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுயதொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதிலே பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சுமாரான பலன் தான் இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பா ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக அமையும். உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. உங்களுடைய under education, higher study, both are side ரெண்டுமே நல்லா இருக்குது இந்த மாதம். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மகசூல் நல்லா இருக்குது, லாபம் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸுக்காக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குழந்தைக்காக அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் மட்டுமல்ல, டூர் அல்லது ட்ராவல் மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத கோயில், தெய்வ தரிசனம் இது அத்தனையுமே உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னா இல்லை. ஆகா ஷேர் மார்க்கெட்டில் அடக்கி வாசிங்க. ட்ரேடிங் பண்ணுறவங்க நிறுத்தி நிதானமாக ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கவனமாக பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்க வேண்டாம், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி பக்கம் திரும்பியே பார்த்துறாதீங்க. ஏன்னா கிரகங்கள் உங்களுடைய 5ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்முடைய உணர்வுகளை எப்பயுமே தூண்டிக்கிட்டே இருக்கும். செய்யாத எந்த காரியத்தை செய்யாதனோ அந்த காரியத்தை செய்வோம். நமக்கு டெம்டேஷன் அப்படின்னு அது அர்த்தம். நம்மளை டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் விட்டதை பிடிக்கணுங்கிற மாதிரி எண்ணம் நமக்கு உருவாகும். இந்த மாதத்தில் உங்களே அறியாத உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் மெயினாக பிரச்சனையே உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய ஜாபில் கவனம். ஆக வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. பட் நீங்கள் பார்க்கும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. யாரெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகணும், யாரெல்லாம் விஆர்எஸ் ஆகணுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், அல்லது ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது எனி எம்என்சியில் நீங்கள் வேலை செய்கிறதாக இருந்தாலும் உங்களுடைய கெரியரில் நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே கவனம். இல்லைன்னா வேலையில் நீங்கள் ஏதாவது அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் அல்லது லெஃப்ட் the service நீங்கள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு அல்லது ஜாப்லெஸ்ஸாக உங்களை ஆக்கிறதுக்கான சூழ்நிலைகளில் கிரகங்கள் வலிமையாக இருக்குது. அதனால் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ பெரிய மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்க்காதீங்க. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. எந்த வேலை பார்த்தாலும் கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள். இதுதான் இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, அந்த தீர்க்க முடியாத நோயால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நோயுடைய தன்மை எப்போ குறையுங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் குறையும். ஆக கடனும் நோயும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நிறைய சொல்லியிருக்கேன். ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும். உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுடைய கொலீக்ஸோ உங்களுடைய சுப்பீரியரோ உங்களுடைய ஜாப்பில் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க பெரிய லெவலில் முன்னேறுவதற்காகத்தான் முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதம் ரொம்ப கவனம். ஸோ உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும் இந்த மாதம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் இந்த மாதம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களோ, வேறு ஜாப் தேடணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த மாதம் தேடலாம். அதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகளும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நட்பலன்கள் இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி. அவர்களால் நீங்கள் எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் யாருக்கும் எனி சூரிட்டி செக்யூரிட்டி போடுறது, கவர்மெண்ட் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கிரக நிலைகள் சுமார், எதிரிகள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அது பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனமும், குறிப்பாக பைரவருடைய வழிபாடும், நந்தியம் பெருமானையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.